அண்ணா, கட்டின தாலி எப்பொழுதுமே அறப்படக்கூடாது அண்ணா. அண்ணா, இந்த தங்கை கடைசியாக உன்னிடத்தில் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்கின்றேன் அண்ணா.
என்ன கேட்க போற?
அண்ணா, இந்த தங்கையின் பாசமா இல்லை நீங்கள் தொட்டு தாலி கட்டினீர்களே அந்த தாரத்தின் நேசமாண்டா?
தங்கா, தங்கையின் பாசமா தாரத்தின் நேசமா என்று கேட்கின்றாய். என்றுமே இந்த தாரத்தின் நேசம் தாண்டி வேண்டும், தங்கையின் பாசம் வேண்டாம்.
அப்படி சொல்லுவார் ராஜா.
செல்லாம், அவ உன் அண்ணி சொல்ல மாட்டா.
என்னங்க
நம்ம பஞ்சல இருக்கிறேன், சீக்கிரம் சொல்லிட்டு வாடி, சீக்கிரம் சொல்லிட்டு வா.
ஒன்னு
அண்ணா,
சரிங்க,
அவளுக்கு என்ன வேணாலும் தெரியல, போயிட்டு வரேன்னு சொல்லலாம்.
அடிக்க
அண்ணா,
இனிமேல் எனக்கு தங்கையே கிடையாது, நானும் உனக்கு அண்ணனும் கிடையாது.
அண்ணா, ஐயோ அண்ணா,
போடி, செல்ல போயிட்டு வரேன்.
என்ன பண்ண அண்ணன், என்ன பண்ண அண்ணன் கை கொட்டை அடிச்சிருப்பானா? முன்னாடி பண்ணிட்டா அப்படி ஊரு வழக்கம் இல்லாத எதனா பண்ணிருப்பானா அண்ணன்? ஐயோ அடிச்சுட்டு போறான் அண்ணன். வீட்டுக்காரங்களும் அடிப்பாங்க தான். யார் அடிக்கணும்? என்னை யாரும் அடிக்க முடியாது இந்த ஊர்ல. தெரிஞ்சுக்க, இந்த ஊரே எனக்கு தான் சொந்தம். நீ அடி வாய முடிய சக்காலத்து. வாமா, பயப்படாத.
அடி பாவி, அடி சதிகாரி, அடி நாசக்காரி, பிறந்த நாள் முதலாக என்னுடைய அண்ணன் ஒரு முறை கூட என்னை கரம் நீட்டி அடித்ததே கிடையாது. என் அண்ணனுக்கு என்ன தடை கொடுத்த? நீ எதற்கு என்னுடைய அண்ணனை இப்படி மனமாற்றி விட்டாய்? என் அண்ணன் இப்படி என்னை சாட்டை கொண்டு வெட்டி ஆடுகின்றாரு. அனைத்திற்கும் காரணம் யார்? நீ தாண்டி. நீ ஒரு தாசி, நீ ஒரு வேசி, நீ ஒரு தவறியா?
நானா கேட்டுக்கிட்டோம், சின்ன பொண்ணு தானே, அவளுக்கு என்ன தெரிய போகுது? ஊர் வழக்கமே தெரியாது அவளுக்கு. அப்பா அம்மா இல்லாத பொண்ணு செல்லமா வளர்ந்துட்டா. நான் தான் பாத்துக்கணும் எல்லாத்தையும். அண்ணி வந்து அம்மாவுக்கு சமன் சொல்லுவாங்க. நான் எப்படி பாத்துக்க போற பாரு. ஆமா, நான் அக்கா நான் எப்படி பாத்துக்க? ஐயோ உன் பல்லு அழுகுது, நீ தக்காளி தின்னி அழுகுது, நீ தடி அழுகு, பல்லு அழுகு. மாமா உட்காரு. நான் பேயா?
முடியாது,
நான் பூதமா? நான் பிச்சாச்சியா? உக்காரு.
வேணாம்.
ஏய் உக்காரு, உன்னை அடிக்க மாட்டேன், உட்காரு. உக்காருடா. பொறுமையா தானே சொல்றேன், கத்தியா சொல்றேன். பயந்து கிடக்குறியா என்னை பார்த்தா? இந்த ஊர்ல எத்தனை பேர் என்னை பார்த்து வாழ்த்துறாங்க பாரு.
நல்லா வாத்துறாங்க.
ஐயோ மொன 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 மொனாட்டுகளை என்னை பார்த்து என்னமோ அறியாத பக்கம் என்னை பார்த்து வா வான்னு கூப்பிடுறாங்க இந்த ஊர்ல. அண்ணன் அடிச்சுட்டாரா? அண்ணன் தானே அடிச்சாரு.
எல்லாத்துக்குமே காரணம் நீதான்.
நானா?
ஆமா.
நான் என்ன தப்பு பண்ணேன்? நடி தப்பு பண்ணேன்.
உன் நல்லதுக்கு தான் அண்ணன் அடிச்சாரு உன்னை. என்ன சொன்னாரு? அண்ணி தாங்க கூட சொன்னாரு. அண்ணியை மட்டும் ஒரு வார்த்தை கூடு.
யாரு நீ? ஒரு தாசி, நீ ஒரு வேசி, நீ ஒரு தேவடியாடி. உன்னை அந்த வார்த்தை சொல்லி அழைக்க முடியாது, அழைக்க முடியாது, அழைக்க முடியாது, முடியாது.
ஆ என்ன சொன்ன? அழைக்க முடியாதா? ஐயோ, உத்தம பத்தினி, உத்தம பத்தினி, உங்கள உலகம் பத்துக்கிட்டான், கீழே பத்துக்கிட்டான், கீழே பார்த்து நம்ம கீழே பத்துக்கிட்டான். அப்படி போடு வழக்க இவன் கையில கொடுங்க உனக்கு.
அப்படி போடுங்க கணக்க, இவ கையில கொடுங்க உலக்க.
அப்படி போடு வழக்க இவன் கையில கொடுங்க உனக்கு.
அடிப்பாவி, காலம் செய்த கோலம் தானா,
ஐயோ, எப்படியோ சக்காத்தி பெத்து போட்டு போறான்.
கடவுள் தந்த பாடம்,
அடா
காலம் செய்த கோலமும் தானா, கடவுள் தந்த பாடமும் தானா.
அண்ணன் கூட கொண்டு போறான், வந்துடும் அண்ணன் கூப்பிட்டான்.
காலம் செய்த கோலம் தானா, கடவுள் தந்த பாடம்
ஐயோ தடுக்கிற குழந்தை.
ஏனோ என் வாழ்க்கை மாறி அழிந்து போனது.
ஆமா
காலம் செய்த கோலம் தானா, கடவுள் தந்த பாடம் தானா, வாழ்க்கை மாறுமா, விதி என்னவாகுமோ?
போடுறியா?
மணியோசை கேட்டு எழுந்தேன், நெஞ்சில் ஆசை கோடி வந்தேன்.
போடு போடு.
திருத்தேரில் நானும் அமர்ந்தேன், ஒரு கோவில் சேரும் பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை இங்கு மூடுதே முறையும்.
யா யா அடிப்புண்டா நான் அவளை.
மணி ஓசை கேட்டு எழுந்தே.
யா அடிப்பேன். ஆமாண்டா அடிப்புண்டா. ஆமா எவ்வளவு பாவம் அவ தெரியுமா? அதான் போடு போடு போடு. அண்ணன் கூப்பிடியா? அண்ணி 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 அக்கால எவ்வளவு ஆனடா உனக்கு?
பாதை மாறி போகும் போது
அதான் ஐயோ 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 ஐயோ, உங்கள்கிட்ட பொண்ணு அடிக்க மாட்டா.
ஊரு மக்கள்
பாருக்கியா எவ்வளவு பாக்குறாங்க, எவ்வளவு பாக்குறாங்க, எவ்வளவு பாக்குறாங்க, எவ்வளவு பாக்குறாங்க, எவ்வளவு பாக்குறாங்க.
பாதை மாறி
அக்கால
ஊரில் வந்து சேராதோ, காலம் மாறி ஓடும் போது ராகம் தீராதோ, ஏனோ என் வாழ்க்கை மாறி அழிந்து போனதே என்னவாகும்.
நடிக்கிறா, யாரும் நம்பாதீங்க. ஆமா
மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்தி திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோவில் சேர்ந்த பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை நெஞ்சில் மூடுதல் முறையோ.
யார வாய்க்கு வாசக்காரி
மணி ஓசை கேட்டு எழுந்து.
நீட்டு அவ பாடின அடிப்பீங்களா ரெண்டு மூணு பேர் சேர்ந்துக்கணும். தாயில்லாத பொண்ணு செல்லமா வளர்த்தா என் அடின்னு கூப்பிட்ட முத்தா கொட்டிடும். யாருக்கு? ஆமாடி, மூக்கிட்டு கைட்டுக்குள்ள இறங்கி வந்தேன்னா வாய் பத்திரமா போட்டுக்க சக்காலத்தீங்களா? உன் வீட்டு பொண்ணு அடிக்க மாட்டீங்க. முருங்கை மரத்தை ஒச்சு வளர்க்கணுண்டி, அது தெரிஞ்சு என்ன எல்லாம் கத்துட்டு போகிறீங்க சக்காலத்தீங்களா? யாரா யாருடியா யாரா? ஆமா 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 ஆமா, அது நான் கூப்பிட சொல்ல கூப்பிட்டா முத்தா கொட்டிடா. யாரா? நான் தேவடியாளா? நான் நீ எந்த இடத்துல பார்த்தேன், எந்த இடத்துல பார்த்தேன், எந்த டைம்ல பார்த்தேன், எந்த வருஷத்துல பார்த்தேன்? அடிய சக்காலத்தீங்களா? நான் வெளியே வர வேணான்னு சொல்றீங்களா? யாரா? உன் புள்ளிட்டு ஓடி போடுவான் ஜாக்கிரதை. யாரு உன் புள்ளி? இதை இவர் தானா? அவரு இல்ல. ஐயா அடி விடு, அப்படி ஜில்லுன்னு எனக்கு அப்படி போ. வாய் விடுறா. என் வயிறு அறிவு நான் கத்திக்க இருக்கேன், நல்லா தெம்பா சிரிச்சுக்க இருக்கேன் இந்த ஊர்ல.
உன்னை வச்சு கழுக்க போற மாடு மாத்துக்காரன்.
பாவம். ஒரு பெண்ணுடைய மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. எவ்வளவு நானும் அடிக்குது, அவளும் எவ்வளவு நேரம் அழுவா. என் கையெல்லாம் வலிக்குது, தண்ணி கொடுக்க போற வாடி தாகன்னு சொன்னாப்பா. ஏய், எங்க தெரியுமா போய் வந்தேன்? சேத்துப்பட்டு போய் வந்தேன். மிலிட்ரி வாட்டர் இது. ஆமாடா, ஸ்பெஷலா வாங்கிட்டு வந்துக்கிறேன். தாக அடங்க அப்பதான் அவளுக்கு. உக்காரிய அங்கிருந்து அவனை அவனை வச்சுக்கிறியா என்ன பின்ன? உக்காரியா? உக்காரு, நல்லா உக்காரியா? சாமியை கும்பிடுறா.
புடி. ஏன் கை ஆன்னு ஆன்னு சொல்ல தெரியாது. ஆ ஆ நான் பால் டீச்சரா? நான் பாடம் எடுக்கிறேன்னா இந்தா இதை படம் என்ன பண்ணலாம் புரிய. வாங்க. உனக்கு அவ்வளோ தாகமா இருக்குதா? அப்படி கத்தி அப்படி கீசிட்டியா? ஏய், இந்த சக்காரி பொட்டு எதுக்கு, பூ எதுக்கு? இந்த ஊர்ல எந்த மாப்பிள்ளை வச்சுக்கிறாப்பா? பூ வைக்கலாமா? ஏன் பாரு பாரு, நான் பூ வச்சுன்னு போனா இந்த ஊர்ல அறியாத பசங்க, மொட்டை பசங்க, வயசான சாட்டால என் பின்னாடி வருவாங்க. இவன் பூ வச்சான்னா யாரு பாப்பாங்க? நான் டீச்சர், நீ பால் டீச்சர்.
அடி பாவி.